Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோம். Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம மகன்யாஸில். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஸ்பேஸ் சில்க்லேயே வந்து பூனம் வெரைட்டியில் இந்த லைன்ஸ் வர மாதிரியான ஒரு வெரைட்டி வந்திருக்கு. லோ ரேஞ்சஸில் 525 ரூபா தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சீனிக்கல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க்லேயே பூனம் வெரைட்டி. சில கலர்ஸ் பாருங்கள், பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது, வயலட் இருக்குது, பேபி பிங்க் இருக்குது, இது ஒரு ப்ளூ இருக்குது, லாவெண்டர் இருக்குது. ஸோ இது மூணும் ஒரு செட்டுங்க. இது மூணும் ஒரு செட்டு. இந்த வெரைட்டி இது மூணும் ஒரு செட்டு. ஸோ இது மூணு லைட் கலர்ஸில், டார்க் கலர்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாம், காட்டுங்கக்கா. ஸோ 500 ரூபா ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய space silk Poonam space silk varieties. இதுவும் இப்போ ட்ரெண்டாக புதுசாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸ்பேஸ் சில்க் வந்து நல்லா ஷிம்மரியாக வந்திருக்கு, சாலிட் பேக்ரவுண்டில் வந்திருக்கு. இது வந்து அந்த த்ரெட் லைன்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஓகே, சாரி ஃபுல்லாமே அந்த த்ரெட் லைன்ஸ் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சீனிக்கல் ஒர்க் வச்சுருக்காங்க. லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ப்ளவுஸ் உங்களுக்கு அப்படியே வந்துடுது ரன்னிங்கில். ஓகேக்கா, இப்போ டார்க் ஷேடு பார்த்தோம் இல்லையா, இதுலேயே வந்து க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுலேயே வந்து க்ரீன் கலர் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஓகே, ஓகேக்கா, ப்ளவுஸ் வந்து இதுதான். ஸோ ரன்னிங்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா, ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குனாலும் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் மதுரை மக்களாக இருந்தீங்க அப்படின்னா வாங்க மகன்யாஸுக்கு, விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஷோரூம் மகன்யாஸில் சாரீ கலெக்ஷன்ஸை வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லை நல்லா தூரமாக இருக்குங்க வர முடியல அப்படின்னா ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடையோட நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேளுங்க, அவங்க செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியாக வாங்கிக்கலாங்க. இதுதான் ப்ளவுஸ். ஓகேக்கா, ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ஸ்பேஸ் சில்க் லைட் கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், சாரி டார்க் கலர்ஸ் பிடிச்சிருக்கும். லைட் கலர்ஸாக நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.